ஒரு தாத்தா மற்றும் ஒரு குரங்கு இருவரும் ரயில் பாதையில் ஒரு சிறிய மாமரக் கன்றாக ஒரு மாங்காய் மரத்தை நட்டார்கள். அவர்கள் மிகவும் கவனமாக மரத்தை இடம் பிடிக்க வைத்து தண்ணீர் ஊற்றத் தயாரானார்கள். தாத்தா தினமும் அந்த மரத்திற்கு தண்ணீர் ஊற்றினார். குரங்கு சந்தோஷமாக அருகிலிருந்து சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் கொடுத்தான். மரம் மெதுவாக வளர ஆரம்பித்தது. சில நாள்களில் அந்த மரம் பெரியதாக வளர்ந்தது. தாத்தா சந்தோஷமாக மரத்தை பார்த்தார். குரங்கு கிளைகளில் குதிக்க ஆரம்பித்தது. மாமரத்தில் பழங்கள் செழித்து வந்தது. தாத்தா சில மாம்பழங்களை சேகரித்து ஒரு கூடை வைத்தார். குரங்கு மரத்தை கவனித்துக் காத்தது. Scene 5, Monkey guarding tree. குரங்கு மரத்தை கவனித்துக் காத்தது. அது மிகவும் தீவிரமாக ரயில் பாதையை பார்த்து இருந்தது. மரத்தை யாரும் சேதப்படுத்தக் கூடாது என்று உறுதியானது. Scene 6, Train approaching. அச்சானக் ரயில் அந்த மரத்தின் பாதையில் வந்துவிட்டது. குரங்கு ரயிலை நிறுத்த முயன்றது. ஆனால் ரயில் மிக வேகமாக வந்தது. ரயில் மரத்தில் மோதி.